மதம் சார்ந்த எந்த கருத்தும் கிடையாது, சிந்தனையே உங்களுக்கு கிடையாது. ஒரு கண்ணு ஆஃப் ஆனவங்க இவங்க. இவங்க உலக வெறி பிடித்தவர்கள்னு அர்த்தம். அப்ப இதுல என்ன பண்றான்? ஜைனிஸ்ட் யூதர்களின் நம்பிக்கையுடன் எங்களின் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜைனிஸ்ட் யூதர்கள் எப்படி நம்புறாங்களோ அதற்கு நாங்கள் முழு ஆதரவு. அவங்களுடைய நம்பிக்கை என்ன? இதன் ஒப்புதல் எங்கள் கேபினட்டிலும் பெற்றுவிட்டோம். ஒரு ரகசியமா ஒரு கேபினட் மீட்டிங் நடந்திருக்கு, அந்த மீட்டிங்லையும் நாங்கள் இதை ஒப்புதல் வாங்கிட்டோம். ஜைனிஸ்ட் யூதர்களுடைய அஜெண்டாவிற்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ட்டு. பிரிட்டிஷ் அரசானது பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கான ஒரு தேசத்தை உருவாக்குவதில் உடன்படுகிறது. பிரிட்டிஷ் அரசாங்கம் நாங்கள் இதற்கு ஒரு உடன்படுகிறோம். எது? பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கான ஒரு தேசம். அது சொல்லிட்டு சொல்றேன், இந்த நே இந்த நோக்கத்தை அடைய எங்களால் முடிந்த எல்லா முயற்சியும் ஆற்றலும் செலவிடப்படும்.